Hey guys, today நம்ம ஒரு சூப்பரான காம்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Sri meera fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ரீசெல்லர்ஸ் இருந்தீங்கன்னா reselling வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரயானில் உங்களுக்கு அம்பர்லா Kurti + Jeggings கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான காம்போ, டெய்லி வியர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா XL to XXL வரைக்கும் வந்துடுது. ஜெகின்ஸோட ஃபேப்ரிக் லைக்ரா காட்டன்லையும் குர்த்தி உங்களுக்கு ஹெவி ரயான்லையும் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த குர்த்தியோட சைஸ் சார்ட் பார்த்தோன்னா XL 42 inch, XXL 44 inch and டாப்போட full length 44 இன்ச்சஸ்லேயும் கிடைக்குது. ஜெகின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிப் ஸ்ட்ரெச்சபிளாக தான் இருக்கும். அப் டு 42 44 இன்ச்சஸ் வரைக்குமே இருக்கும். ஜெகின்ஸோட லென்த் 39 இன்ச்சஸில் வருது. அண்ட் ஓவரால் இந்த காம்போ செட்டோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தோன்னா 370 free shipping across Tamil Nadu free ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த காம்போ செட்டை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.